Kosei Minda நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, நமக்கான சேலரி எப்படி இருக்க போது, யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேலைக்கு விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாஃபிங் ரோலுக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த வேலைக்கு தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா மிஷின் ஆப்ரேட்டர் மற்றும் அசம்பிளி ஆப்ரேட்டர் வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான சிடிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 20,500 நமக்கான மாத சிடிசியாக இருக்கும். நமக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 17,000 நமக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும் அப்படின்றத தெளிவாக இந்த நிறுவனத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் நமக்கான உணவு வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யூனிஃபார்மும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப்பும் நமக்கு அவைலபிள். பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? எந்தெந்த இடங்களுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா எஸ்பி கோயில், தாம்பரம், பூந்தமல்லி, திருவள்ளூர் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்து இருக்குது. வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம், இங்கே தான் நமக்கு வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத இந்த நிறுவனத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஒரு சில தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இருந்தாலும் இதற்கான வேலைவாய்ப்பு தகவலை நீங்கள் எப்படி நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்க. கால் பண்ணதுக்கப்புறம் இந்த நிறுவனத்துடைய பேரை ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது, என்ன பெனிஃபிட் இருக்குது, எவ்வளோ சம்பளம் கைக்கு வரும் அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.